என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். கார்த்திகை தீபம் வரப்போகுது. அந்த கார்த்திகை தீபத்தோட மகத்துவமும் அதனோட பயன்களும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபத்தின் மகிமையை தேவர்களாலும் மூவர்களாலும் வர்ணித்து கூறவே முடியாது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த கார்த்திகை தீபத்தை காண்பவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் தீயிலிட்ட காகிதம் போன்று எரிந்து சாம்பலாகிவிடும் என்று அருணாச்சல புராணம் கூறுகிறது. கார்த்திகை தீபத்தின் மகத்துவத்தையும் அதன் பயன்களையும் பற்றி இப்போ பார்ப்போம். திருவண்ணாமலையின் சிவபெருமானே மலையாக இருப்பதை உணர்த்தவே இங்குள்ள சிவன் கோவில்கள் அனைத்திலும் இருக்கின்ற நந்திகள் கருவறையை பார்க்காமல் மலையை நோக்கி அமர்ந்திருக்கின்றன. இறைவனே மலையாக இருக்கின்ற திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தினத்தன்று ஏற்படும் தீபத்தை காணும்போது அதன் சுடரில் சிவபெருமானை நாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை தீப திருநாளையில் பார்த்தீங்கன்னா இறைவன் அடிமுடி காண முடியாத அக்னி பிழம்பாக நின்றதுடன் முப்புராணங்களையும் எரித்தார் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது முப்புறத்தையும் எரிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மாபெரும் தீய சுடராக எழுந்துள்ள இறைவனை நினைவுபடுத்தும் விதமாக இந்நாளில் கோவில் வீடுகளில் தீபங்கள் ஏற்றப்படுகிறது. கார்த்திகை தீப நாளில் மட்டுமல்லாமல் இம்மாதத்தில் அனைத்து நாட்களிலும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பாகும். இருப்பினும் கண்டிப்பான முறையில் திரியோதசி, சதுர்த்தி, பௌர்ணமி ஆகிய நாட்களில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். கார்த்திகை தீபத்தை எந்த உயிரினம் பார்த்தாலும் அதற்கு முக்தி கிடைக்கும் என்று வேதங்கள் கூறுகின்றன. உயர்தினை அக்ரிணையில் உயிர் உள்ளவைகள், உயிர் இல்லாதவைகள் என பேதமில்லாமல் அனைத்துமே இந்த தீபத்தை பார்த்துவிட்டால் அவைகளுக்கு முக்தி கிடைத்து அடுத்த பிறவி இல்லாமல் தடுக்கப்படும். உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் கண் இருக்கும், அதனால் அவைகள் தீபத்தை காண வழியுண்டு. ஆனால் உயிரில்லாத பொருட்கள் எப்படி தீபத்தை காண முடியும் என்று சிந்திக்க வேண்டியதில்லை. 10 கிலோமீட்டர் தொலைவு சுற்றளவில் தீபத்தை ஒளி தெரியும் என்று கூறப்படுகின்ற நிலையில் அவ்வளவு தொலைவில் உள்ள பொருட்களும் தீபத்தின் பார்வையில் படும் என்பதால் அவைகளுக்கு முக்தி கிடைக்கும் என்று அருணாச்சல புராணமும் கூறுகிறது. மகா தீபத்திற்கு மட்டும்தான் இத்தகைய சக்தி இருக்கிறது என்றில்லை. சிவநாமத்தை கூறிக்கொண்டே ஏற்றப்படும் அனைத்து தீபங்களுக்கும் இத்தகைய வல்லமை உள்ளது. எனவே தீப திருநாளன்று வீடு முழுவதும் விளக்கேற்றி மகாலட்சுமியின் அருளை பெற்றிடலாம். தீப விளக்கின் சுடரில் லட்சுமியும் ஒளியும் சரஸ்வதியும் வெப்பத்தின் பார்வதியும் இருப்பதை நம்ம உணரலாம். ஓகேங்களா? அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மழையில் எப்படி தீபம் ஏற்ற போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? புயல் உருவாகிருக்கு, எல்லாருமே கொஞ்சம் சேஃப்டியாக ஜாக்கிரதையாக இருங்க. வெளியில் போகும்போது பார்த்து போங்க. கூட ரெயின் கோட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.